யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
புழல் ஜி கே எழில் அவர்கள் மகள் வழக்கறிஞர் இ திவ்யா அவர்கள் அலுவலகமான ஜி கே லா அசோசியேட்ஸ் அலுவலகத்தை திறந்து வைத்து குத்து விளக்கை ஏற்றி வைத்து வழக்கறிஞர் இ திவ்யா அவர்களை வாழ்த்தி நீதிபதி ஆவதற்கான ரகசியத்தை கூறினார் ஆர் எம் கே கல்வி குழுமத்தின் நிறுவனரும் தலைவரும் கும்மிடிப்பூண்டி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஆர் எஸ் முனிரத்னம் அவர்கள். இவ்விழாவில் டைல் ஹவுஸ் உரிமையாளர்கள் சி சுரேந்திரன், சி சுதாகர், அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் வழக்கறிஞர் எம் தமிழரசன் அவர்கள், Puzhal M G R educational trust S Vijayan அவர்கள், சமூக சேவகர் சி ஏ மோசசா அவர்கள் ஆகியோர் பங்கேற்று வாழ்த்தினர். அதிமுக திருவள்ளூர் மாவட்ட இலக்கிய அணி செயலாளரும் புழல் ஒன்றிய கழக முன்னாள் செயலாளராக திகழ்பவர் புழல் ஜி கே எழில். இவரது மகள் இ திவ்யா. இவரது அலுவலகமான ஜி கே லா அசோசியேட்ஸ் அலுவலகத்தை புழல் சிக்னல் அருகே உள்ள புழல் கேம்ப் ஜிஎன்டி சாலையில் டைல் ஹவுஸ் அருகே பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பிற்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் சிறப்பு அழைப்பாளராக ஆர் எம் கே கல்வி குழுமத்தின் நிறுவனரும் தலைவரும் கும்மிடிப்பூண்டி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஆர் எஸ் முனிரத்னம் அவர்கள் நேரில் வருகை தந்து ஜி கே லா அசோசியேட்ஸ் அலுவலகத்தை திறந்து வைத்து குத்து விளக்கை ஏற்றி வைத்து நீதிபதி ஆவதற்கான ரகசியத்தை வழக்கறிஞர் இ திவ்யா அவர்களிடம் கூறி இ திவ்யா அவர்களை வாழ்த்தினார் ஆர் எஸ் எம் முனிரத்னம் அவர்கள். மேலும் இவ்விழாவில் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினார். இவ்விழாவில் மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக டைல் ஹவுஸ் உரிமையாளர்கள் சி சுரேந்திரன், சி சுதாகர் மற்றும் அதிமுக மாநில வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் எம் தமிழரசன் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதிமுக மாதவரம் மேற்கு பகுதி இருபத்தி நாலாவது மேற்கு வட்டக்கழக செயலாளரும் புழலில் அமைந்துள்ள எம்ஜிஆர் எஜுகேஷனல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தலைவர் எஸ் விஜயன் அவர்களும் சமூக சேவகர் சி ஏ மோசஸ் அவர்களும் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் அனைவரும் சிறப்பு அழைப்பாளர் ஆர் எஸ் முனிரத்னம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து அவருடன் அது சமயம் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இவ்விழாவில் மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட டைல் ஹவுஸ் உரிமையாளர்கள் சி சுரேந்திரன், சி சுதாகர் மற்றும் அதிமுக மாநில வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் எம் தமிழரசன் ஆகியோருக்கும் சால்வை அணிவித்து கௌரவித்தனர். வழக்கறிஞர் ஆர் விநாயகமூர்த்தி அவர்கள், ஆர் அசோக்குமார் அவர்கள், எஸ் மீரா அவர்கள், ஏ மணிமாறன் அவர்கள், இ தமிழ்மாறன் அவர்கள், வி தமிழா வால்மூர்த்தி அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இவ் அலுவலக திறப்பு விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் புழல் ஜி கே எழில் அவர்கள், இ சகிலா அவர்கள், இ கரேகா என்கிற கார்த்திக் அவர்கள், கே சக்திவாணி அவர்கள், முனைவர் இ அமுதா அவர்கள், தினேஷ்குமார் அவர்கள் ஆகியோர் அனைவரையும் அன்புடன் வணங்கி வரவேற்றனர். இவ்விழாவில் அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஜி குணசேகரன் அவர்கள், அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஏ கே சுதாகர் அவர்கள், சக்கரவர்த்தி ஆர் எம் கே அவர்கள், திருவள்ளூர் அதிமுக கிழக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் எம் எஸ் குணசேகரன் அவர்கள், வழக்கறிஞர் திருவெற்றியூர் ஆர் ரமேஷ் சந்தர் அவர்கள், வழக்கறிஞர் புழல் லீலா ராமன் அவர்கள், அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் சோழவரம் வழக்கறிஞர் எம் கருணாநிதி அவர்கள், அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் ஜே பாலமுருகன் அவர்கள், R S R C Sharma அவர்கள், வழக்கறிஞர் எஸ் மித்திஷ் சர்மா அவர்கள் உள்ளிட்ட பலர் மற்றும் வழக்கறிஞர்கள் ரெடில்ஸ் ஆர் விநாயகமூர்த்தி ஷாலினி அவர்கள், சர்மா நகர் ஆர் கோபி சந்திரன் அவர்கள், பாரிஸ் ஏ மாரி பாரிஸ் ஏ மணிமாறன் அவர்கள், புழல் எஸ் மதிவாணன் அவர்கள், என் லோகையா அவர்கள் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் பலர் மற்றும் புழல் பகுதி பிரமுகர் டி இருதயராஜ் சிவில் இருதயராஜ் அவர்கள், civil engineer and builder Thavangarai T Sanjeevi அவர்கள், Puzhal we Rajan R M K அவர்கள், திருவள்ளூர் மாவட்ட சவுண்ட் சர்வீஸ் தலைவரும் கவிதா சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளருமான புழல் டி பிரபு அவர்கள், சென்னை உயர்நீதிமன்ற அலுவலக உதவியாளர் புழல் சர்மா அவர்கள், வியாசர்பாடி எஸ் முருகவேல் அவர்கள், வெள்ளானூர் பி முனுசாமி அவர்கள், சர்மா நகர் ஆசிரியர் ஆர் கோபிச்சந்திரன் அவர்கள், T Dhanasekaran R M K அவர்கள், எம்ஜிஆர் சரவணன் ஆர் எம் கே அவர்கள், சோழவரம் எஸ் பாபு அவர்கள் உள்ளிட்ட பலர். வழக்கறிஞர்கள் புழல் பகுதி ஜி கஜேந்திரன் அவர்கள், எம் ஜெயசீலன் அவர்கள், எம் முருகேசன் அவர்கள், we Kubendran அவர்கள், கே பி எஸ் அன்பரசு அவர்கள், எம் மகேஷ் அவர்கள், எம் தேவேந்திரன் அவர்கள், எஸ் மதிவாணன் அவர்கள், எஸ் பிரேம்குமார் அவர்கள், வி நாராயணன் அவர்கள், ஜி குமணன் அவர்கள், செங்குன்றம் பகுதி கே கார்த்திக் ஜோதி அவர்கள், ஜி கார்த்திக் அவர்கள், வடகரை பகுதி விக்னேஸ்வரன் பிரியா அவர்கள், சென்னை பகுதி எல் தேகையா அவர்கள், சசிரேகா அவர்கள், சமூக சேவகர் புழல் ஜே பி பாலாஜி அவர்கள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் இருபத்தி நாலாவது கிழக்கு வட்டக்கழக அவைத்தலைவர் கருப்பு கொடி ஏழுமலை அவர்கள், இருபத்தி நாலாவது மேற்கு வட்டக்கழக நிர்வாகிகள் அவைத்தலைவர் we Parameswaran அவர்கள், வட்டக்கழக பொருளாளர் எம் ராஜ்குமார் அவர்கள், வட்டக்கழக இணை செயலாளர் we Vijayalakshmi அவர்கள், வட்டக்கழக துணை செயலாளர் எம் ஏ அருள்மணி அவர்கள், வட்டக்கழக துணை செயலாளர் எம் கமலா அவர்கள், வட்டக்கழக பிரதிநிதிகள் எம் சி சேகர் அவர்கள், இ செல்வம் அவர்கள், இ மலர்விழி அவர்கள், வட்ட இளைஞரணி நரேந்திரன் அவர்கள், எஸ் செழியன் அவர்கள், எஸ் எழிலன் அவர்கள், ரஜினி அவர்கள், எஸ் சந்தோஷ்குமார் அவர்கள், எஸ் சிவகுமார் அவர்கள், எம் துரைராஜ் அவர்கள், கே மகேந்திரன் அவர்கள் மற்றும் உறவினர்கள் பி கருணாநிதி துர்கா அவர்கள், ஜி பிரதாபன் அறிவுக்கொடி அவர்கள், ஜி சுரேஷ்குமார் சுபாஷினி அவர்கள், ஜி புகழேந்தி பிருந்தா அவர்கள், ஜி தமிழ்மாறன் எஸ்தர் அவர்கள், பி மாலதி புகழேந்தி அவர்கள், புழல் ரஜினி எம் ரமேஷ் அவர்கள், ஜி முருகன் ஷர்மினி அவர்கள், ஜே அரி அறிவரசர் கஸ்தூரி அவர்கள், ஏ பாலாஜி புவனா அவர்கள், ஜி வெஸ்லி ஸ்டெல்லா அவர்கள், டி பிரபு பரிமலா அவர்கள், எம் சத்யராஜ் அர்ச்சனா அவர்கள், டி மகேஷ் ரேவதி அவர்கள், பி ஆனந்த் ஜீவிதா அவர்கள், பாலாஜி பிரேமா அவர்கள், பி நரேஷ்குமார் துர்காதேவி அவர்கள் உள்ளிட்ட பலர் மற்றும் பிலிப் மோசஸ் அவர்கள், எஸ் அரவிந்த் அவர்கள், ஏ புகழேந்தி அவர்கள், புழல் பாரி அவர்கள், பி நெப்போலியன் அவர்கள் உள்ளிட்ட பலர் ஜி கே லா அசோசியேட்ஸ் அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்டு வழக்கறிஞர் இ திவ்யா அவர்களை வாழ்த்தினர். ஜி கே லா அசோசியேட்ஸ் அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவித்தார் வழக்கறிஞர் இ திவ்யா அவர்கள்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ pharmacy மேல்தளத்தில்.